பொன்பேத்தி
பொன்பேத்தியில் நாற்பது வீடு இருக்கு தெரியுமா?
உங்க பேர்ல இருக்கா?
அது கேட்க சொன்னாங்களா? நாற்பது வீடு இருக்கா இல்லையா போய் எண்ணி பார்த்துட்டு வா.
ஏங்க நாற்பது வீடு இருக்கு.
ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அஞ்சு லட்ச ரூபா இருக்கு.
ஆ பேங்க்ல அஞ்சு லட்ச ரூபா யார் பேர்ல? உங்க பேர்ல இருக்கா?
அது ஒன்று கேட்க சொன்னாங்களா?
ஏறு அங்கே இருக்கு, இங்க இருக்கு.
இருக்குன்னா அப்படி இந்தியன் பேங்க்ல நாலு கோடி.
இந்த நாலு உங்க பேர்ல இருக்கா?
அதை கேட்கப்படாதுன்னு இருக்குதுன்னா அதோட பேச்ச விட்டுறேன்.
சரிங்க இருக்கு இருக்கு.
இப்போ நான் வந்த வேலையே வேற.
என்ன வேலை?
ஒரு விவசாயிக்கு என்ன வேணும்? முதல்ல
விவசாயத்துக்கு என்ன வேணும்?
நிலம் வேணும், உழுகணும்.
நிலம் வேணும், உழுகணும்.
ஏறு பிடிச்சி உழுதாத்தான் சோறு கிடைக்கும்.
ஆ ஆமாம்.
விடிய காலம் கருக்கல்ல நாலு மணிக்கு கிளம்புன உழுவுறதுக்கு.
நீங்கள்
வெயிலுக்கு முன்னாடி உழுதுட்டு வந்துடலாம்னு உழுகிறதுல கட்டிக்காரன்.
ஆ ஆ யார் நீங்களா?
கலப்பை தூக்கி ஊண்டிட்டேன்னா நாற்பது ஏக்கர்னாலும் இந்த இந்த ஊக்குங்கிற வார்த்தை தான் எனக்கு பிடிக்காத வேலை.
ம் ம்
உழுதுட்டு தான் மேலே ஏறுவேன் தெரியுமா?
ஆ
பெருவரில் ஊண்டிட்டேன்னாவில் இருக்கு.
ஆ எந்திரிக்க முடியாது மேலே.
இந்த ஒன்று கேட்டாங்களா? அப்போ விடிய காலம் நாலு மணிக்கு கிளம்புனேன்.
ஆ ஏ என்ன கேட்குற?
தோளில் ஏறு. அட உன்னை ஏற சொல்ல, தோளில் ஏறு.
ஆ ஏறு.
ஏறு தெரியுமா? ஏறு பார்த்துருக்கியா? இந்த காலத்தில் பிள்ளைய ஏர் கலப்பெல்லாம் எங்கே பார்த்துருக்க? பூரா டிராக்டர் தான் உழுகுது. ஏர் கலப்பை தோளில் வச்சுருக்கேன்.
ஆ வச்சிருக்கீங்க.
அப்படி கலப்பையை கையில் வச்சுக்கிட்டு இந்த கையில் ரெண்டு மாடு.
வச்சுக்கிட்டு மாடு.
குடுகளுக்கு மாடு வேணுமா இல்லையா?
ஆமாம் ஆமாம் வேணும் வேணும்.
மாடு ரெண்டு கையில் பிடிச்சிருக்கேன் இல்லையா?
பிடிச்சிக்கிட்டு ஆ
பசிக்கு நமக்கு கஞ்சி ஊத்துறதுக்கு ஆள் இல்லை, பொண்டாட்டி இல்லை, கட்ட பிரம்மச்சாரி, என்ன பண்ண முடியும்?
இன்னும் மகளே நாள சே ஆ சரி சரி சரி.
ம் ரொம்ப பெருமாள் பக்தன் இல்லை நானே. ரெண்டு பன்ரொட்டி வாங்கி மடியில் வச்சுருந்தேன்.
ஆ சாப்பிட்டுக்கலாம்.
பசிச்சா சாப்பிட்டுக்கலாம். சரி, நமக்கு பசிச்சா சாப்பிட பன்ரொட்டி இருக்கு, மாட்டுக்கு பசிக்குமே, அதுக்கு என்ன பண்ணுறது?
இருக்கு. ஆமாம். அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு வைக்கக்கட்டு எடுத்து தலையில் வச்சுருக்கேன்.
தலையில் வச்சிருக்கிய ஏறு, வைக்கல், பண்ருட்டி, மாடு.
நல்லா கவனி, தோலில் ஏற்கலப்பை, தலையில் வைக்கக்கட்டு, மடியில் பண்ருட்டி, இந்த கையில் ரெண்டு மாடு பிடிச்சி அப்படி கிளம்பி விவசாயி
ம் ஆ
அப்படின்னு போய்கிட்டு இருக்கேன். எதிர்த்தாப்புல எங்கள் அக்கா மக உன்னை மாதிரியே இருப்பா.
ஆ என்ன மாதிரியா?
அச்சா சார் அப்படியே நீ தான் வச்சுக்கவே.
ம் ஏய்
ரெண்டு பேர்த்துக்கு கலந்து விட்டா அடையாளமே தெரியாது. இதே மாதிரி மூக்கு, இதே மாதிரி வாய், இதே மாதிரி மண்டை, அப்படியே குருவி மண்டை அப்படியே இருக்கும் அங்கேயே இதே மாதிரி.
ம் ம் ஐயோ மண்டையை உடைச்சிருவேன்.
புண் ஐயோ நல்ல மண்டையை போய் அங்கே
ஐயோ ஏ
மழை மழை புணு புணுன்னு தூருது.
தூறுது.
எங்கள் அக்கா மக கொடையை பிடிச்சிட்டு வாரா.
ஆ ஆ ஆ
பார்த்தேன்ல, அக்கா மக வர்றா, அவட்ட ரெண்டு கடலை போட்டு போவோம்.
அந்த க வயலில் கடலை ஓடிருக்கீங்களா? ஆ
கடலை ஓடுறதுன்னா கேலி கிண்டல் பண்ணுறது.
கேலி கிண்டல்.
அக்கா மகளை கேலி கிண்டல் பண்ணுறது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி சைஸா கூப்பிட்டேன்.
ம்
அக்கா மகளே மருமகளே நீ சுகமா, மாடு மாடு பத்திரமா பார்த்துக்கமா அப்படின்னு.
ஆ
அடிச்சது பாரு ஒரு சூறாவளி காத்து.
ஆத்தே.
அடிச்ச காத்து எங்கள் அக்கா மக கையில் வச்சிருந்த கொடை பிடுங்கிட்டு புருட்டுன்னு போயிடுச்சு. ஐயோ கொடை போச்சேன்னு கையை தூக்குனல்ல, மாடு ரெண்டு பிடுங்கிட்டு இங்கிட்டு ஓடிடுச்சு.
ஆ
போச்சா மாடு அப்படி கீழே குனிஞ்சேன், ஏறு கீழே விழுந்துருச்சு. ஏற எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், வைக்க கட்டு கீழே விழுந்துருச்சு.
ம்
வைக்கல் எடுக்கலாம்னு இன்னும் கொஞ்சம் குனிஞ்சேன், மடியில் இந்த பண்ருட்டியும் கீழே விழுந்துருச்சு. நான் ஒரு ஆள் என்ன செய்வேன்?
என்ன பண்ணுவீங்க?
அக்கா மக கொடையத்தான் பாப்பனா.
யோ
இல்லை நான் மாட்டை தான் பார்ப்பனா, இல்லை நான் ஏறத்தான் பார்ப்பனா, இல்லை நான் வைக்கத்தான் பார்ப்பனா, இல்லை நான் பண்ணத்தான் பார்ப்பேன்.
இங்கேரியா? ஏய் உனக்கு அவ்வளவு மரியாதை பாத்துக்க. ஏய்
நான் என்ன செய்வேன்? ஒரு ஆள் அக்கா மக கொடையத்தான் பார்ப்பனா, இல்லை நான் மாட்டைத்தான் பார்ப்பனா, இல்லை நான் ஏறத்தான் பார்ப்பேன், இல்லை நான் வைக்கத்தான் பார்ப்பனா, இல்லை நான் பண்ணத்தான் பார்ப்பேன்.
இங்கேரியா? ஏய் யோ எத? யோ
நான் எதை பார்ப்பேன்? நீ ஏன் சொல்லு. ஆ? நான் எதை பார்த்துருப்பேன்?
நீங்க எதை படுத்துருப்பீங்க? பன்ருட்டியை பார்த்துருப்பீங்க.
நோ, மாட்டைத்தான் பார்த்தேன்.
ம் ஐயா
மாடு ஒன்று தான் ஓடுற ஐட்டம், மற்றதெல்லாம் அங்கே தான் கிடக்கும், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ அங்கதான் கிடக்கு. ஆமா.
மாடை ஓடி விரட்டி பிடிச்சவன் ஒரு மாடு சிக்கி போச்சு,
ஆ மாடுன்னு என்ன ஏன் கையை தட்டி?
ஒரு மாடு சிக்கிருச்சு.
ஆ முடியாது.
ஒரு மாடை வச்சு உழுக முடியுமா? அதுக்குத்தான் இன்னொரு சோடி மாடு வாங்கலாம்னு சந்தைக்கு வரலாம்னு வந்தேன்.
ஆ ம்
ஏம்பல்ல காலையில தான் சந்தையான்.
ம்
சரி சந்தைக்கு போகலான்னு ராத்திரி இங்கே என்னடா சிக்கு சிக்குன்னு லைட்டெல்லாம் எரியுதே அப்படின்னு பார்க்கலாம். ஆமா, இங்கே என்ன நடக்குது?
நாடகம் நடக்குதுங்க, உங்களுக்கு தெரியாதா?
நாடா செட்டா நீங்க?
நாங்கெல்லாம் நாடக குரூப்பு. நான் தான் இல்லை டான்ஸ்.
ஏய், இந்த பையன் பொட்டியா?
ஆமா சுரேசனே.
ம் ஆமாம் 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 ஆமாம்
தம்பி பேரானூர்கார் பையனா?
ஆமாம் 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 ஆமாம்.
சுரேஷ் அப்பா, வாயா வாயா வாயா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? அங்கே
இந்த பையன் அப்பாவா?
அப்பாங்க
என்ன அப்பாங்கிறேன்?
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆள நீ
இவன் என்னடா இத்தனை தண்டி மகனாடா எனக்கு? யாரா? ஓ, என்னை மாதிரியே இருப்பாரா உங்கப்பா? நீ ஆவுடையார் கோயில் தானே? மோகன்தாசி மகனா? ஆ, முத்துராஜ் தானே? நல்லா இருக்கடா. ஒரு டோப்பு கிப்பு வாங்கி வச்சானே. சரி பரவாயில்ல விடு. அண்டி நீங்கள் ஆல்ரவுண்டு ராசியந்து திண்டுக்கல் அங்கு விளாசெல்லாம் வாசி போய். அடா. வாயா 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 வாயா. இவன் வளர்த்துக்கு என்னால் கண்டுபிடிக்க முடியல. இந்த புள்ள யாருன்னு சொல்லவே இல்லை நீங்க. நீ யாரு மகன்?
என்ன தெரியலையா? புதுக்கோட்டை ரஜினிகாந்த்.
ஏய் ரஜினி மாலா?
ஆ நாடக அமைப்பாளர்.
சூப்பர் ஸ்டார் மகளா?
ஏய் என் மாமன் மாலா?
யோ அவர் எப்பயா உனக்கு மாமா வானாரு?
ரஜினிகாந்த் அடே மாமன் மாலா.
யோ இங்கேரியா?
ம்
ஏன் பக்கி வா.
ஏ போதும்.
உங்க அப்பாவை நானும் அந்த காலத்துல எப்படி இருப்பேன் தெரியுமா?
ஏய் யோ
நல்ல பிள்ளையப்பா. அட நான் பெரிய மனுஷன் நானே பெண்ண. சரி சந்தை காலையில தான் கொடுக்குது,
சரி.
ஆ ஆ சரிங்க.
ராத்திரி எனக்கும் பொழுது போகணும், உங்களுக்கும் பொழப்பு நடக்கணும்.
ஆ ஆ
ரெண்டு ஆட்டம் போட்டீங்கன்னா ஆளுகளோட ஆளை நானும் உட்காந்து பார்த்துட்டு போறேன்.
ஏங்க ஒரு விஷயம், காசு இல்லாமல் நான் ஆட மாட்டேன்.
ஆ என்ன காசா?
ஆமாம், கிராமத்துக்கு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ஆடிட்டேன்.
இதான் கிராமம் கொடுக்குதுல்ல? ஆ
அட்வான்ஸும் முடிஞ்சிருச்சு, சம்பளமும் முடிஞ்சிருச்சு.
ஆ
நாங்கெல்லாம் கிளம்புறோம். ஆமா அண்ணே சுரேஷ் அண்ணே எந்திரிங்க.
ஆ இல்லை அடுத்த
அதனால நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
இரு இரு.
ஆ
இப்போ உனக்கு புரோக்கர் யார்? இவர் தானா?
ஆ அவர் தாங்க.
நாங்கள் நாலு பேர் தான். நாங்கள் நாலு பேர் தான்.
இருங்க, அவர் அவர் தாங்க எல்லாத்துக்குமே மெயின் அவர் தான்.
சரி
இந்த மூணு பேரும் நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
சரி, ஒரு ராத்திரிக்கு எவ்வளோ வாங்குவேன்?
யோ என்னையா கேட்குற?
ஆ ஆடுறதுக்கு தான், அவன் போடுறதுக்காக கேட்குறேன். ஆடுறதுக்கு தான் ஒரு ராத்திரிக்கு. சரி விடு, ஒரு ஷாட்டுக்கு எவ்வளவு?
ஏ இங்க இருங்க, இங்க தப்பு தப்பா பேசுங்க.
ஏ சினிமா ஆடு, சினிமாலாம் அப்படி தான் கேட்குறாங்க. ஒரு ஷாட்டுக்கு ஒரு ஓடிக்கிறாங்க. நீங்களும் அப்படி வாங்குறதுன்னு கேட்டேன். ஒரு நைட்டுக்கு எவ்வளவு?
ஏ அப்படி கேட்காதீங்கங்க.
ஏன்னா நைட்டில் தான் நாடகம் ஆடுவியா, பாலில் ஆடுவியா?
நைட்டில் தான் ஆடுவோம். ஆனால் ஒரு ராத்திரிக்கு எவ்வளோ, உனக்கு சம்பளம் எவ்வளோமா அப்படின்னு கேளுங்க.
ஒரு நாடகத்துக்கு எவ்வளவு வாங்குறீங்க?
ஆ அப்படி கேளுங்க.
ம்.
எவ்வளோ வாங்குறீங்க?
ஒரு நாடகத்துக்கா அது நிறைய வாங்குறோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சொல்லப்படாத வெளியே.
ஆமாம்.
சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன என்ன பண்ணுறிய?
ஆ
காசை பற்றி பிரச்சனை இல்லை நமக்கு.
ஆ
என்ன உள்ள கிடக்குறீங்க?
காசு இல்லாமல் வரேன், கடை மாடு வாங்க வந்து சும்மா வருவேன். கேள், பூரா எள்ளு வித்த காசு மோந்து வர. அது இருந்த இடம் அப்படி, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
எலி செத்த வாடை அடிக்குது, செத்துருச்சோ?
எள்ளு செத்துருச்சா? உனக்கே தெரியாமையா செத்து போச்சு. எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு.
ஏன் என்னங்க இப்போ
சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கம்.
ஆ ஆ
நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு. சரி போங்கப்பா, என்னவே வேண்டாம். இந்தா புரோக்கர் பிள்ளைய போட சொல்லு.
ம். ஆ, அட்வான்ஸ் வாங்கியாச்சுமா?
என்னண்ணே இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து வாங்கியிருக்கலாம்ல.
ஆ, அட்வான்ஸ் தானே?
போடுமா போடுமா,
ஆ இங்காரு, அப்புறம் காசு கொடுத்தாதான் ஆடுவேன்னு கராராக பேசிடு.
ஆ ஆ,
கிட்ட வந்து டச்சு கிச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடு அவர்கிட்ட கூப்பிட்டு.
ஒரு ஆட்டத்தை போடுமா.
ஆ என்கிட்ட என்ன கடைசியில் ஒரு ஊத்தம்மாவும் சொன்ன ஊத்தம் என்ன?
ராணி, முத முதல்ல ஒரு ஒரு ஸ்டெப்பு போட்டு விட்டுரு.
ஆ
அவருக்கு நிறைய காசு இருக்கும் போல இருக்கு.
ஆ ஆ நம்ம கிளம்பி போயிடலாம்.
கறந்துட்டு பேசாம நான் போயிடலாம்.
போடுவோமா?
போட்டுரு, ஒரு போடு போடு.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரை உட்கார சொல்லு.
ரெண்டுல நீ ஒன்று ஆ ஆ ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா கண்ணா, ரெண்டுல நீ ஒன்னத்தோட வரியா?
ஆ, உட்காருங்க உட்காருங்க. ரெண்டுல நீ ஒன்ன தோண வரியா, ரெண்டுல நீ ஒன்ன தோண வரியா.
ஏய் தம்பி,
போட சொல்லு, போட சொல்லு, போட சொல்லு.
என்ன தம்பி ஒரு ஆட்டம் போட்டு என்ன அங்கிட்டு திரும்பிட்டு உட்காந்து நீ?
யாரு
ஒரு ஆட்டம் முடிஞ்சது தம்பி.
ஆட்டம் முடிஞ்சா?
ஆ ஆ,
ஏய் என்னடா குரல் எடுத்துக்காரங்க மாதிரி
யோ
துண்டியை துண்டியை திருப்பி எப்படி
காசை கொடுத்துட்டு மீதி காசை எண்ணிட்டு உட்காரக்குள்ளே முடிச்சு விட்டியா ஆட்டத்தை?
என்ன அங்கிட்டு பார்த்தது எப்படி? என்ன?
ஆடுறீங்களா?
அங்கிட்ட ஆடிக்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு இல்லையா திரும்பி ஆடணும்?
ஆடிட்டியா?
நான் ஆடி முடிச்சிட்டேன். இங்கிட்டு திரும்பி உட்காரணுமா இல்லையா?
பார்க்கலன்னா மனசு கேட்காது. என்னங்கடா
டவுசரை நோண்டிக்கிட்டே இருக்க ஒழிய இன்ன வரை இங்கிட்டு திரும்ப மாட்டேங்கிற.
இரு, வார வார வார. என்ன கழுத காசு? மாடு வாங்கி மயிரை பிடுங்கணும். நம்ம
ஏங்க மாடு
மாடு வாங்கலாம், என்ன வச்சு கண்ணுக்குட்டி கூட வாங்காம போகிறேன். இந்தா நல்லா வெயிட்டா போட சொல்லு.
ஆ, உட்காருங்க.
இன்னும் திரும்ப மாட்டேன், திரும்ப மாட்டேனே கணக்கா இருப்பேன்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, இந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடு. எப்போ வர போற மச்ச, எப்போ வர பத்து தலை பாம்பா முத்தம் தர போற.
எப்ப வர போற?
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
என்ன பண்றீங்க? யோ ஏடியா கைய மேல. யோ போயாங்க. போல வேட்டியா கட்டியா.
ஆ ஆ ம்
சுரேஷ் சூப்பர்ரா. இதுக்கு லட்சம் கொடுக்கலாம்டா.
எடுங்க எடுங்க, என்ன எல்லா காசும் எடுங்க.
காசை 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 எடு, காசை எடு.
மாடு என்ன மாடு வக்காளி, ஒரு கோழியை பிடிச்சிட்டு போனால் கிடக்கு எழுதேன். மோசமேரா போச்சு. இது கிடைக்குமா? மாடு எப்போ வேணும்?
வேட்டியை வேட்டியை கட்டுங்க, வேட்டியை கட்டுங்க.
நல்லா இது எப்படா வந்துச்சு? ரொம்ப முக்கியம் வேட்டி. நீ போடுற செல்லம், நீ போடுற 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 போடுற.
ஆ என்னை தொடாதீங்க, நீங்க தொடாம பண்ணுங்க.
அது அப்போ மூடு வந்துட்டா அப்படித்தான்.
என்ன
சில நேரம் அப்படித்தான் கண்டுக்கப்படாது.
ஆ மூடெல்லாம் வருமா?
ம் ம் மூடாமே வரும்.
ஆ
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
ஐயா அந்த இடுப்பு அப்படி வெட்டுறாடா. டமுக்கு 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 டமுக்கு.
காசு பூரா போச்சு போ.
சூப்பர்.
புடுங்க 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 புடுங்க, காசை புடுங்க.
நீ ஐம்பது ரூபா வச்சுக்க. சுருகிற அம்பளிப்பு நான் கரகாட்டத்தெல்லாம் குத்துவான்.
நீங்க குத்துவீங்க, அந்த அம்மா ஆனாதான் பிடிக்கலன்னு பேசி போங்க.
ஏஜென்ட் ஏஜென்ட் கொடு.
வச்சுக்க, சாப்பிடு. போடு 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 கொய்யால.
ஆ ஸ்பெஷலாக ஒரு ஆட்டத்தை போடுமா.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
திறந்துதான் இருக்கேன்.
காசு முடிஞ்சு போச்சு. நீ எதுக்கு கண்ணை திறக்கணும், காசு திறக்கணும்?
காசு கொடுத்துருக்க, நீ போடு.
அவர் வேணாம் சொல்றாருல்ல, ஏஜென்ட் என்ன சொல்றாரோ அதுதான் நான்.
காசெல்லாம் கொடுத்த முடியுங்க. ஏ ஏடிஎம் கார்டு வீட்டில் இருக்கு.
காசு இருந்தால் தான் நீ ஆடும்.
சரி நம்ம கிளம்புவோமா?
ஏ இருங்க.
வாங்க.
ஒரு ஆட்டம் ஓசில போட்டு நான் கெந்தா.
ஏ ஓசியில குத்தணுமாயா? ஆ சரி போனா போதுப்பா, வந்ததுக்கு ஒரு ஓசியிலையாவது ஒரு குத்து குத்திட்டு போயிடும்.
ஆ
வேட்டியில் அறுக்க சொல்லு, வேட்டியில் அறுக்க சொல்லு.
வேட்டியா?
ஆமா
ஏ இது சிங்கப்பூர்ல வாங்கினது.
எங்கே வேணா நீ வாங்கு, ஆனால் அதை அவுத்து கொடுத்தா தான் நான் ஆட முடியும். நாங்கள் காசு இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டோம்.
ஓடா கழிவு. இது ஆட்டத்துக்கு மேல வேட்டி மேல போடும். இந்தா கட்டிக்க.
ஏங்க ஒரு ஐநூறுரூவா அன்பளிப்பு கிடைக்குமா?
இந்தா அதுக்கு பதிலா இதை வச்சுக்கோ. பூரா சிங்கப்பூர்ல வாங்கினது பூரா. இந்தா போடு.
ஏங்க அன்பளிப்பு கொடுத்துட்டீங்க, அட்வான்ஸ் பண்ணவே இல்லை ஆரம்பத்துலேருந்து.
இந்தா இதுக்கு மேல அவுக்க முடியாது. நீ பட்டுன்னு தர மாதிரி நிக்க வச்சுட்டாளே கன்றா.
நானே போனா போயிட்டு போகுது.
ஆ ஆ ஆ கிளம்பிடுவோமா?
ஒரு சிம்பிளாக ஒரு ஆட்டம் ஆடிட்டு
ஒன்றும் பிரச்சனை. கண்ணை திறக்கணும் சாமி, கையை பிடிக்கணும்
கைய பிடிக்கணும் காமி.
பார்த்தோம். ஏ நில்லையா அப்படியே நல்லா நிமிந்து பாரு என்னைய. அப்புறம் நாளை பண்ண நீ என்ன என்னைய விட நீ
ம்.
ஐயோ ஆட்டம்லாம் போதும், என் காசை கொடு, நான் மாடு வாங்க போகணும்.
என்ன உனக்கு மாடு கிடையாது போ.
ஐயா
காசெல்லாம் ஏய் உனக்கு காசு இல்லை போயா, தேவையில்லாம பண்ணிருக்காரு.
ஐயா மாடு வாங்க போனால் வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. நான் சொல்றேன்,
ஏய் உனக்கு காசு கிடையாது,
ஒரு ஐநூறுரூவா எடுத்துட்டு மிச்சத்துக்கு கொடு.
காசு இல்ல, காசு கொடுத்தாச்சுன்னா
காசெல்லாம் கிடையாது. நீங்களும் ஆட்டம் போட்டு அந்த பிள்ளை ஜெயிச்சிங்கன்னா காசை வாங்கிக்கலாம்.
நல்ல மனுஷனா கேட்டே ப்ளீஸ், மாடு வாங்க போகணும்டா காசு.
ம், அது கிடையாது.
ஏய் ஒரு கோழியோட குஞ்சு கூட உனக்கு கிடைக்காது.
இதெல்லாம் ஒரு ஆட்டம் களி. இதுக்கு உங்களுக்கு ஆயிரம் ஆயிரமா நான் கொடுக்கணுமா? எங்கள் ஊரில் நாய் செய்யும் இந்த ஆட்டத்தை.
ஏய் என்னையா நாய் செய்யுமா?
அப்புறம் என்ன?
அப்ப நீ நாய்கிட்டே போய் பாத்துக்க வேண்டியதானே?
சீ, அது கடிக்கும். இந்த காசை மரியாதை கொடுக்கலன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஏன் நானும் கம்
மாடு வாழ்ந்தவங்க என்ன காசை பிடிக்கிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். போறியா என்னன்னு?
நானும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஆடுற ஆடிட்டு இருந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுக்கிறாப்லன்னு.
ம்
நாடு பொம்பளைக்கு தாண்டா சப்போர்ட்டா பேசும். நீ மட்டும் உங்க ஆள் சொன்ன மாதிரி என்னை ஆடி ஜெயிச்சு விடு.
ம் ஆ
நான் ஆடுற மாதிரி ஆடிட்டேன்னா இந்த டவுசரி உறிஞ்சிட்டு அம்மனமா போறேன் இந்த ஊர்ல.
ஆ நான் இல்லாம என் கம்பெனியே இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ம்
அப்படியா?
ஆமா,
ஆமாம்.
உங்க ஆளை ஆடி ஜெயிக்க சொல்லுவியா?
ஆ ஜெயிச்சிருவான்,
நான் ஆடுற மாதிரி ஆடிடுவாளா?
ஜெயிச்சுட்டா அந்த பணத்தை நீங்க வாங்கிட்டு போங்க,
ஜெயிச்சிருவேன்.
ஆ, தோத்துட்டா நீ என் கூட வரணும்.
நான் வரமாட்டேன்.
ஏய் சம்மதமா?
சம்மதம் சம்மதம்.
தோத்துட்டா அவளை கூட்டிட்டு போயிடுவேன்.
ஆ
என் மேல
சம்மதமா?
ஆ
அவ்வளவு நம்பிக்கை எங்க அண்ணனுக்கு. யோ எங்க போறா? தோத்து போயிட்டாப்லன்னு போய் அழுக போறாப்லையா? யோ
வேட்டி இல்லாம அண்ணா கந்தரோலமா தெரியும். அதுக்கு தான் எப்பவுமே சப்ஸ்டியூட் வச்சிருக்கேன். இந்த மாதிரி நடக்கும்னு தெரியுதா? இப்ப பாரு வேடியா, புடி சுதிய புடி, சுதிய புடி, சுதிய புடி.
ஆ போடுங்க சொல்கிறேன்.
இந்த நான் போய் தண்ணி குடிச்சிட்டேன்.
எங்கேயும் போகக்கூடாது இங்கிருந்து. நடராஜ பெருமானே, ஆட்டத்தின் நாயகனே, நீ எனக்குள்ள வந்து இறங்கி களி விளையாடுறா.
எனக்கு ஒரு பூஸ்ட். பரதநாட்டியம் ஆட போறியா?
ஏதோ ஒரு நாட்டி ஆடுவேன், நீ உனக்கான வேலையை பாரு. புடி சூரிய. மொட்டை கொச்ச.
என்னது?
என்னடா முதல்ல தடங்களா வருது?
இன்னையா ஒரு லட்சணம் இப்பவே தெரியுது.
ஒரு பொறு பொறு பச்சை மொச்ச.
ஏய்
பச்சை
இல்ல வர வர வர. மொச்ச கோட்டை பல்லழகி முத்து முத்து சொல்லழகு சிமையில பேரழகு,
சிமையில பேரழகி,
இவ செஞ்சு வச்ச மாரழகி.
இவ செஞ்சு வச்ச மாரழகி.
முச்ச கொண்ட பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி,
முத்த கொட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி,
சிமையில பேரழகி, செஞ்சு வச்ச மாரழகி. கொழுந்து வத்தலை அடி கொழுந்து வத்தலை கொழுந்து வத்தல தரட்டா உன் கூட நானும் வரட்டா. கொழுந்து வத்தல
கொழுந்து வெத்தல தரட்டா நான் கூட நான் வரட்டா. என்ன ஆடி ஜெயிச்சிருவாப்லையோ?
ஆஹா, ஆள் இன்னைக்கு தான் வேலையே வாங்கியிருக்கணுமா?
போட சொல், போட சொல், போட சொல்.
மொச்ச கொட பல்லழகி, முத்து முத்து சொல்லழகி, சபாசுடா.
மாடு வாங்க முடியாதோ?
வேற
விட மாட்டேன், சரி ஜெயிக்கிறேன்.
என்ன பண்ணுவீங்க? எப்படி?
போட்டு தரணே தரணே தனனே தன்னானே
போடு தனனே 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 தன்னானே. என்ன இவர் ஜெயிச்சுடுவாராக?
தூக்க சொல்ல சூப்பர்.
அண்ணே சும்மா இருண்ணே. நீ எல்லாம் பொம்பளை பிள்ளையோட பிறந்திருக்கியா, அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கியா?
ஏன்
ஆ, பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, பெருமாள் பக்தன் வேற. ஏய்யா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட காலை தூக்கி ஆடுற நீ, ஆம்பளை ஆளு பரட்டுன்னு காலை தூக்கிட்டு ஆடிடுற.
கரெக்ட். எதிரியா இருந்தா உண்மை எடுத்துக்கணும்.
ம்
இந்த பாவடை கட்டிட்டு தூக்க முடியாது.
அதுக்காண்டி பாவடையை கழட்டி போட்டு ஆட சொல்லியா?
தூக்குனா பொழந்துரு, கீழே விழுந்துருவா.
ம்
வேண்டாம், இந்த ஆட்டத்தை நான் ரிஜெக்ட் பண்ணேன்.
ஆ
என் குலசாமி ஆட்டத்தை ஆடுறேன்.
ம்
இதை மட்டும் நீ ஆடிட்டீன்னா வையால வேடிக்கை பாருப்ப. பொந்து கருப்பா,
ஆ என்னங்க அது பொந்து கருப்பா கூப்பிடுறியா?
என் குலசாமி பொந்து கருப்பேன்.
ஓகே.
பொந்து எங்க இருக்கோ அங்க ஊரா இருப்பேன். போடு நல்லா இருக்கு.
நல்லா இல்ல,
நல்லா இருக்கு. ஓ இது நல்லா இருக்கு.
நல்லா இல்ல.
ம், இங்க வந்து பார், இங்க நின்று வாங்க, இங்க வாங்க. அப்புறம் எப்படி ஆடுவா என்ன பார்க்கல?
ஆ இங்க பாருமா,
ஆமாங்க, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
இது என்ன பிராய்லர் கோழி உளிச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஏ நல்லா இருக்கு.
வா, இங்க யாரு, இங்க வாமா. ஆட சொல்லு, சொல்றா. ஆட இல்லைன்னா காசு போடுங்கடா.
ஆ ஆடு, ஆ பொறுமை ஆடு.
ஆட சொல்லு.
அண்ணே யாருக்கிட்டண்ணே? விவசாயி அவரு, எவ்வளோ பெரிய மனுஷன். நம்ம தான் தெரியாம பண்ணிட்டோம்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளு.
ஏய் ஏய் ஏய், இந்த கதையில நான் நான் பெரிய
ஏ என்ன நீ, நான் தான் சின்ன பிள்ளைத்தனமா ஆடுறேன்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இந்தாரு.
எல்லாரும் எந்திரிச்சு போங்கப்பா.
டேய், இந்த எஸ்கேப்லாம் ஒன்றும் ஆடு.
எல்லாரும் டீ குடிக்க போங்க, வாங்க. ஏன் மச்சான் நீனும் கொஞ்சம் கூட சொல்றது கேட்கறது இல்லையா? ஆமா.
அதை ஆடாத, வேற மாதிரி ஏதாவது ஒரு ஆடு.
ஆ வேற மாதிரினா ஏனே ஏன் மச்சான் நீங்க வேற, அவர் தான் பெரிய மச்சான். சரி விடுங்க, நான் ஏதோ சின்ன பிள்ளை தப்பு பண்ணிட்டேன்.
ஏய் இந்த கதை
ஆமா வாங்க, எந்திரி நம்ம போவோம்.
உரிச்சு புடுவேன். யாராவது எந்திரிச்சு போனீங்கன்னா மரியாதையா ஆட சொல்லு.
ஆ
காசை போடு, இல்லை காசு வேண்டாம்.
ஆ
ஒன்று காசை கொடுத்தீங்கன்னா இவளை விட்டுட்டு போயிடுவேன், இல்லை இவளை கூட்டிகிட்டு போன்னு சொன்னா காசை கொடுத்துட்டு போறேன்.
சரி. ம் எப்படி மாமா என்ன பண்ணுவான்?
என்ன சொல்ற? உட்காந்து கமிட்டி ஓட்டு கிடக்குடா, ரெண்டுல முடிவு சொல்லுங்க.
அவரை மாதிரி கொஞ்சம்.
காசு தருவியா?
அவர் மாதிரி ஆடுமா?
ஆ
ம் ம்
அவ தான் முடியாதுன்ட்டா. காசை தர்றியா அவளை கூட்டிட்டு போவா.
ஏமா ஏதோ ஒரு பாட்டு தீர்த்து ஏதாவது சைஸ் பண்ணுமா அவரை?
மசேஜ் ஆட சொல்லு. இந்த ரெண்டுல ஒண்ணுதான், காசா அவளா?
என்னத்தை நான் சைஸ் பண்ண? அவங்களுக்கு காசு தாங்க முக்கியம்.
கா காசு
ஆமா, அவங்களுக்கு காசு தான் முக்கியம்.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டே உன் கோஷ்டியில் எப்படி இருக்காங்கன்னு
வாயை திறந்து பேசுறீங்களா ஐயா? காசுன்னா வாயவே திறக்க மாட்டேங்கிறிய. உனக்கு வெத்தலை பார்த்து வாங்கணும்னு என்னை அடமானம் வச்சுட்டீல.
கிட்ட இப்ப தெரிஞ்சுக்க. காசு வந்தனே உன் மாமன் உன் அண்ணன் எல்லாரும் உன்னை விட்டுட்டாங்க பார்த்தியா? நான் அப்படி விட மாட்டேன்.
ம் என்ன பண்ணுவீங்க?
இது இது மாதிரி இன்னும் பத்து லட்ச ரூபா கொடுப்பேன் உனக்கு. ஆனால் நீ என் வீட்டுக்கு வா.
இருக்கா?
என்ன இருக்காங்க? பத்து லட்ச ரூபா இருக்காங்க. பிச்சைக்கார பையன் நினைச்சியா? எக்கச்சக்கமான சொத்துக்கு அதிபதி தெரியுமா? உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன், ராணி மாதிரி வச்சுக்கிறேன்.
வீட்டுக்கு கூட்டிட்டு போய் யோ என் பேரே ராணி தாயா, போய் அங்கிட்டு.
பேர்ல ராணி இருந்த உன்னை ராணியா வாழ்ந்து காட்டணும்.
ஆ
உன்னை வீட்டில்
நான் வந்தா கேமரா மேனையும் கூட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும், பரவாயில்லையா?
கூட்டிட்டு வா. பின்னாடி மாடு நிறையா கட்டி கிடக்கு, சாணி பேருக்கு ஆள் வேணும், அவரையும் கூட்டிட்டு வா.
ஏங்க ஏங்க அவர் கேமரா தூக்கிட்டு தெரிஞ்சவர் எப்படிங்க ஜானியா எழுவாரு?
நீ சாணியை பிறக்க அவன் போட்டா எடுக்கட்டாத.
ஆ மொத்தம் நீ கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்துவீங்களா?
கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு வச்சுக்கிறேன் உன்னைய.
ஆ
நான் உன்னை மனசார ஏற்றுக்கிறேன்.
அப்படிங்களா?
பெருமாள் பக்தனாக இருந்த நான் இன்னைக்கு ஓம் பக்தன் ஆகிட்டேன்.
ஆ ஆ அப்போ நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு எப்போ போவீங்க?
பெருமாள் நம்ம கல்யாணம் முடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை வரதா?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். விரதம் இல்லாமல் முக்கியம். உனக்கு ஒரு புள்ள கொடுத்து அவனை பெருமாள் பக்தன் ஆக்குறேன்.
ஆ யார் எனக்கு நீங்கள் இனிமேல் புள்ள கொடுத்தா விளங்கிரும். ம் எப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
உன்னை நான் எப்படி நினச்சிக்கிறது தெரியுமா?
வேமா சொல்லுங்க.
இருவாரேன். உன்னை எப்படி நினச்சிருக்குன்னு தெரியுமான்னு வாயில தண்ணி ஊற்றி புளிச்சு நாங்கள் துப்புறேன் சுரேஷ்.
ஏ, துப்புற மாதிரியா ஏன் நினச்சிக்கிட்டு இருக்க?
நான் அப்படியே வச்சிருக்கேன் அவனை இப்படி அஞ்சறிய நினைச்சதெல்லாம் தப்புன்னு தாடையிலே போட்டுக்க வேணும். போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன் போட்டுக்கிட்டேன்.
ம்
இனிமே நீ படிச்சதெல்லாம் பக்குவமா சொல்லிக் கொடுக்க வேணும். எங்க அத்தான்னு கூப்பிடு.
அத்தான்
செத்தாண்டா எதிரி. அத்தா அத்தானும் நான் தானே, செத்த பொத்தானும் நீதானே, அத்தானும் நான் தானே, என் முத்தாரம் நீதானே, உன்னை செத்தாலும் மறவேனே, முத்தாரம் நீதானே.
தட்டாத தங்கமே திங்காத வெல்லமே, வித்தார தங்கமே வேதாந்த சிங்கமே, தட்டாத தங்கமே திங்காத வெல்லமே, வித்தார தங்கமே வேதாந்த சிங்கமே, மத்தால் அடங்காத சங்கீதமே உனக்கு அத்தானும் ஆசையத்தான் அருமையத்தான் நான் தானே, சொத்த புத்தானு நீதானே
அத்தானும் நான் தானே.
உன்னை மலை போல நினைச்சிருக்கேன், நீ அசையாமல் இருக்காதே. உன்னையும் தங்கச்சல போல நினைச்சிருக்கேன், நீ பேசாமல் இருக்காதே. என் தங்கம், என் கண்ணு, என் நாட்ட புத்திசாலி உலகத்தில் ஏது? என்னாலும் உனக்கு நீ இது அமையாது, என்னாலும் நமக்கு நீ பிரிவு கிடையாது. சுந்தரிய அடி சுந்தரிய சுந்தரிய அந்த ரங்கமே, மனசுக்குது ஆனந்த ரங்கமே, சுந்தரிய அந்த ரங்கமே.